பாமக்கா எ சேருகிறதோ எந்த அணியோடு சேருகிறதோ அந்த அணி மிக பெரிய வெற்றி பெறும் தெரியும் அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா இல்லீங்க ரெண்டும் ரெண்டும் ஐயா இங்கே அருமே கிரீ இப்போ கோயில் படத்தில் எடுத்து காலேஜ் கிட்ட சொல்லி இபி சுவர்த்து பண்ணியிருக்கார் எனக்கு காலின் கனவு தெரிஞ்சுக்காரு அதாவது கோயில் நிலம் அதிகமாக இருந்துதுன்னு சொன்னால் அதில் கல்வி கல்லூ கல்விக்காக கல்லூரி கற்றதில் தவறு இல்லை அன்புமணி வந்து தைலபுரம் தோட்டத்தில் தெரியாது கண்டிப்பாக அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு இது கல்வியா ம் இப்ப சார் பாமக இரண்டா இருக்கு சார் இதனால வரு வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் பாமக வாக்கு வங்கி பாதிக்குமா பாமக வாக்கு வங்கி பாதிக்குமா பாமக எங்கு சேருகிறதோ எந்த அணியோடு சேருகிறதோ அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அதே மாதிரி பாமக என்றும் இல்லாத அளவிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய வெற்றியை பெறும் ஏனென்றால் கூட்டணி அப்படிப்பட்ட பலமான கூட்டணி இனிமேல் எல்லாம் முறையாக சரியாக முறையாக சரியாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும் நடத்தப்படும் உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும்

ஒண்ணா <laughs> ஒண்ண <laughs>

அந்த உங்களுக்கு அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு இருக்கீங்களா அதிமுக கூட்டணிக்கு இங்க எத்தனை கட்சிகள் இருக்கிறது மொத்தம் நாப்பத்தி ஒன்பது கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை இன்றைக்கு புதிதாக புதிதாக ஆரம்பித்து இருந்தால் நீங்கள் என்னிடம் இங்கே இருந்திருக்க மாட்டீர்கள் அங்கே போயிருப்பீர்கள் ஆக இல்லை என்று இதிலிருந்து மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலாம் அது குறித்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம்

ஐயா இந்த அறநிலையத்துறை சார்பில் கோயில் பணத்தெல்லாம் காலேஜ் கட்டுறதா சொல்லி ஒரு கிணல் அதுக்கு இருக்காரு கனவன் தெரிவிச்சிருக்காரு கோயில் நலத்துல இந்த அறலைத்துறை வந்து கோயில் நலத்துல கட்டளை கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க அதாவது கோயில் நலம் அதிகமா இருந்து கல்வி கல்விக்காக கல்லூரி கட்டுறதுல தவறு இல்லை